வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம நியூமராலஜி பேர் வைக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ கேபி உயர்கணித சாரஜோதிடம் நம்ம பேர் எப்படி வைப்போம்னா, எந்த கிரகம் வந்து அகம் புறம் அப்படின்னு நம்ம ரெண்டு இருக்குது. அகம்னா உடல் சார்ந்தது, மனம் சார்ந்தது. புறம்னா பொருளாதாரம் சார்ந்தது. அகம் சார்ந்த கிரகம் எது அப்படின்றத பார்த்துட்டு அதில் எந்த கிரகம் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அதில் நல்லா பர்சன்டேஜ் இருக்கிற கிரகத்தில் தான் நம்ம பேர் வைப்போம். அது வந்து ஒரு பேர் வைக்கிறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. நெகட்டிவ் எனர்ஜியில் இருக்கிற கிரகத்தில் நம்ம பேர் வச்சோம்னா அது நெகட்டிவ் ஆயிரும். பாசிட்டிவான இருக்கிற கிரகத்தில் நம்ம பேர் வச்சோம்னா அது பாசிட்டிவாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். ஒவ்வொரு தனி மனித ஜாதகத்துக்கும் தனித்தனியாக இருக்கும். ஆட்சி உச்சம் அப்படிலாம் இல்லை. எங்கே இருந்தாலும் அது எந்த பர்சன்டேஜ் அது வேலை செய்ய போகுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சுப கிரகமாக இருக்குதான்னு பார்க்குறோம். லக்னத்துக்கு அது எந்த ராசியில் இருந்து அந்த கிரகம் இயங்குது இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பேர் வைப்போம். அப்போ தான் வந்து நல்லா பாசிட்டிவான எனர்ஜியாக இருக்கும். வந்து நான் நட்சத்திர எழுத்துலேயே தான் வைக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. உங்களுக்கு வந்து நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னா ஒரு 10 பேர் நீங்கள் கூகுளில் போய் செலக்ட் பண்ணிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு அதில் உங்களை தனி மனிதர் ஜாதகத்தை போட்டு அவங்க பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அது மூலயமா உங்களுக்கு வந்து பேர் வைக்கும் போது எந்த கிரகங்களும் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு தெரியும். அதனால் நீங்கள் ஜாதக புக்கெல்லாம் எதுவும் எழுத வேண்டியதில்லை. நான் என்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பிடிஎஃப் அனுப்பிச்சி விட்ருவேன். ஜாதகம் பார்க்கணும் விருப்பங்கிறவங்க குழந்தைங்களுக்கு நல்ல பேரை பிறக்கும் போதே நம்ம நியூமராலஜி படி பேர் வச்சிட்டோம்னா அவங்க லைஃபு சிறப்பாக இருக்கும். அது வந்து எப்பயுமே நியூமராலஜின்றது அதுவும் நம்மளுக்கு இயங்கிக்கிட்டே இருக்கும். 3 7 11 5 11 அப்படின்ற பாவங்களை எந்த கிரகம் இயக்குதோ அந்த கிரகம் வந்து நமக்கு எப்பயுமே நெகட்டிவான விஷயத்தை தவிச்சு பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.